الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال الله تعالى في القرآن الكريم: تعاونوا على البر والتقوى ولا تعاونوا على الإثم والعدوان. وقال نبينا صلى الله عليه وسلم: كل مشكر حرام. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வாராந்தம் இடம்பெற்று வரக்கூடிய இந்த மார்க்க உபன்யாச நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் ஒவ்வொருவர் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் கிருபையும் என்றென்றும் உண்டாகட்டும் என்று வேண்டிக் கொண்டவனாக, இந்த இஸ்லாமிய சமுதாயமானது தற்காலத்திலே எல்லா கிராமங்களையும் நாம் எடுத்து நோக்கினால் மார்க்க விடயங்களாக இருந்தாலும் சரி, அல்லது அமல்களுடைய விடயங்களாக இருந்தாலும் சரி, ஒழுக்க விழுமியங்கள் சார்ந்த விடயங்களாக இருந்தாலும் சரி, எல்லா விடயங்களிலும் அலங்கோலமாகி சின்னாபின்னமாகி காணக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த நிலை என்பது எதனால் உண்டாகின்றது, எதனால் உருவாகின்றது என்பதை நாம் அலசி ஆராயும் போது விரல் நீட்டி செல்லக்கூடிய ஒரு சில விடயங்கள் எங்கள் கண்முன்னே காணக்கூடியதாக இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக எம் சமூகத்தில் தற்காலத்திலே அதிகமாக பரவலாக காணப்படக்கூடிய ஒன்றுதான் இந்த போதை வஸ்து பாவனை என்பதும், போதை வஸ்துடன் சம்பந்தப்படுவது என்பதும் எமது இந்த இஸ்லாமிய சமூகம் சின்னாபின்னமாகி போவதற்கு மிக முக்கியமான ஒரு காரணமாக இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக நாம் பார்ப்போமேயானால் எமது இளைஞர்களும் அதுபோன்று யுவதிகளாக இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகள் கூட இந்த விடயங்களில் கடுமொரு அசமந்த போக்குடன் இந்த விடயத்தில் கலந்து அவர்களும் இந்த விடயத்தை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்பது மிகவும் கவலைக்கிடமான ஒரு விடயமாக இருக்கின்றது.
ஒரு சமூகம் என்பது அந்த சமூகம் மற்றவர்களுக்கு அளவுகோலாக இருப்பது இளைஞர்களை கொண்டு. அவ்வாறுபட்ட இளைஞர் சமூகமானது தற்காலத்திலே எமது முஸ்லீம் உம்மத்திலே அதிகமானவர்கள் இந்த போதை பழக்கங்களிலும் இன்னொரு மார்க்கத்துக்கு முரணான விடயங்களிலும் ஈடுபடுகிறார்கள் என்பது இந்த சமூகம் ஒரு பின்தள்ளப்படுவதற்கான ஒரு மிக முக்கியமான ஒரு காரணமாக இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக இந்த இஸ்லாமிய சமூகமானது பல்வேறுபட்ட விடயங்களில் தற்காலத்திலே என்ன செய்கின்றார்கள், பின்னோக்கி போய்கொண்டிருக்கிறார்கள். இதற்கான காரணம் போதை. ஒரு சமூகத்தில் ஒரு மஹல்லாவிலே ஒரு களவு அதிகமாக இடம்பெறுகின்ற என்று சொன்னால் அந்த திருட்டை செய்யக்கூடியவர்கள் இளைஞர்களாக இருக்கின்றார்கள். ஒரு காலம் இருந்தது, அவர்கள் திங்க சோறு இல்லாததுக்காக களவெடுப்பார்கள். அது அல்லாமல் அவர்கள் இன்னொரு என்ன வேலைகளுக்கு திருடுவார்கள். ஆனால் தற்காலத்திலே நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது விதமான களவுகளும் திருட்டுகளும் இடம்பெறுவதானது அதிகமாக போதை பாவனை உள்ள இளைஞர்கள், அதிகமாக போதை பயன்படுத்துவதற்கு தன்னிடம் பணமில்லை என்பதற்காக அதை வித்து களவெடுத்து ஒரு பொருளை அதை வித்து அந்த போதை பாவனையை பயன்படுத்தக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அதனால் எமது சமூகங்களிடையே திருட்டுகள் அதிகமாக காணப்படுகிறது. என்ன காரணம்? போதை. அதுபோன்றுதான் ஏராளமான பாவங்கள். ஒரு ஒரு இளைஞன் ஒரு பெண்ணுடன் தொடர்பு படுவது என்பது போதைக்காக இருக்கின்றது, அவன் போதையில் விழுவதால் இருக்கின்றது. இதனால் அபாரமான விளைவுகளை எமது சமூகம் சந்திக்கிறது. மார்க்கம் சம்பந்தப்பட்ட விடயங்களில் தொடர்பு படுவது கிடையாது, மார்க்கத்துடனான விடயங்களில் தொடர்பு கிடையாது, பள்ளியுடன் அந்த இளைஞர்களுக்கு அப்பாற்பட்டவர்களுக்கு தொடர்பு கிடையாது, அதுபோன்று மார்க்க விடயங்களுக்கு எந்தவித தொடர்புகளும் கிடையாது. என்ன காரணம் என்று சொன்னால் அவர்களுக்கு இந்த போதை பாவனை என்பது மிக முக்கியமான ஒரு காரணமாக இருக்கின்றது. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த போதை பாவனை என்பது எந்த அளவுக்கு எமது முஸ்லீம் உம்மத்திலே பரவி காணப்படுகின்றது என்று சொன்னால், எமது கிராமத்தில் இருக்கின்ற இந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் பார்த்தோம் என்று சொன்னால் தெரியும் நமக்கு, அதிகமான முஸ்லீம் இளைஞர்கள் போதை பயன்படுத்தக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அதுபோன்று அதிகமான முஸ்லீம் கிராமங்கள்ல இப்ப பாருங்க, அதிகமாக சிஐடிமார் உலாத்துகிறார்கள். என்னத்துக்காக உலாத்துகிறாங்க? உலாத்துவதன் காரணம் என்ன என்று சொன்னால், போதை பாவனையாளர்களை பிடிப்பதற்கு, போதை விற்பனையாளர்களை பிடிப்பதற்கு. இவ்வாறுபட்ட விடயங்களில் ஒரு முஸ்லீம் சமூகத்துக்குள்ளே, ஒரு முஸ்லீம் கிராமத்துக்குள்ளே, ஒரு முஸ்லீம் மஹல்லாவுக்குள்ளே இவ்வாறுபட்ட பாதுகாப்பு துறையினர் சிஐடிமார் வந்து உலாத்துகிறார்கள் என்று சொன்னால், எமது சமூகத்துக்கு ஒரு அவப்பேர் இல்லையா? இந்த முஸ்லிம் உம்மத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த முஸ்லிம் உம்மத்திலே இந்த போதை தரக்கூடிய விடயங்கள் சம்பந்தமாக குறிப்பிடும் போது குல்லு முஷ்கிரின் ஹராம், அனைத்து போதை தரக்கூடியது இன்ன இன்னென்று நாம விரிக்கலாம். தற்காலத்துல ஐஸ், பீடி, சிகரெட்டு, அது போன்ற மதுபானங்கள், போதை தரக்கூடிய ஏனைய விடயங்கள், புகையிலைகள், மூக்குத்தூள்கள், இவ்வாறுபட்ட எல்லா விடயங்களிலும் பொதுவாகவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்தார்கள். அதுபோன்றுதான் அல்லாஹ் ஒன்பதாவது அத்தியாயத்திலே குறிப்பிடுகின்றான், அனைத்து போதையான விடயங்களையும் நான் உங்களுக்கு தடை செய்கிறேன், மதுபானங்களை தடை செய்கிறேன். எந்த அளவுக்கு என்றால் ஃபஜ்தனிபு, நீங்க அதை என்ன செய்யுங்க, முற்று முழுதாக விட்டு விடுங்கள். முற்று முழுதாக இதை எந்த அளவு பாவனை என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோ அல்லாஹ்வோ இந்த சமூகத்திற்கு எந்த ஒரு விதிவிலக்கும் அளிக்கவில்லை. மாறாக அதை முற்று முழுதாக விட்டுவிடுங்கள், லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நீங்கள் வெற்றியாளர்களாக மாறிவிடுவீர்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றார். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எமது சமூகமானது, இந்த இளைஞர் யுவதிகள் சமூகமானது இந்த போதை பாவனையில் கலந்து கொள்கின்றார்கள், இந்த போதை பாவனையில் ஈடுபடுகின்றார்கள் என்று சொன்னால் அதற்கு மிக முக்கியமான காரணம் அந்த அவர்களை பொறுப்பில் ஏற்று நடக்கக்கூடிய அந்த பெற்றோர்களாக இருக்கின்றார்கள். பெற்றோர்களது கண்காணிப்பு இந்த விடயத்தில் மிக முக்கியமாக இருக்க வேண்டும். சகோதரர்களே, ஒரு காலம் இருந்தது, அந்த காலத்துல பெற்றோர்கள் அந்த பிள்ளைகளை எந்த அளவுக்கு வளப்படுத்தினார்கள், வளர்த்தார்கள் என்று சொன்னால், ஒரு பிள்ளை திருமணம் முடித்துவிட்டு மறு வீட்டுக்கு போகும் வரை, அல்லது அவனது வீட்டில் அவன் அந்த திருமணம் முடித்து மனைவியை எடுத்து வந்து வைக்கும் நிலைக்கும், அதாவது திருமணம் முடிக்கும் எல்லை வரைக்கும் அந்த பெற்றோர்கள் பிள்ளைகளை கண்காணிக்கக்கூடிய ஒரு காலம் இருந்தது. ஆனால் தற்காலத்திலே பிள்ளைகளை கண்காணிக்கிற நிலை என்பது எங்களது பெற்றோர்களிடத்தில் எவ்வாறு காணப்படுகின்றது? அதிகமான பிள்ளைகள் ஒரு வயோதிப நிலைக்கு, ஒரு வயது நிலைக்கு வந்துவிட்டால் அவர்களை பெற்றோர்கள் கண்காணிப்பது கிடையாது. முன்னொரு காலத்துல நம்மெல்லாம் சின்ன பருவத்துல இருக்கும் போது, சின்ன பருவத்துல பெற்றோர்கள் எவ்வாறு கண்காணிப்பார்கள் என்று சொன்னால், எந்த அளவுக்கு ஒரு முடிவற்ற விஷயத்துல கூட பெற்றோர்கள் கண்காணிப்பார்கள். கொஞ்சம் முடி கீழே மேல குறைஞ்சு கூடி இருந்துட்டா போதும், உடனடியா என்ன சொல்லுவாங்க, வெட்டி போட்டு வந்தா தான் வீட்டு சோறு, வெட்டி போட்டு வந்தா தான் வீட்டுக்குள்ள வரணும். ஆனா தற்காலத்துல பாருங்க, பிள்ளைகளோட ஆடைகளை பாருங்க, பிள்ளைகளுடைய முடி ஒழுங்குகளை பாருங்க, ஒழுக்கம் என்கிற ஒரு கலாச்சாரமே எங்களுடைய இளைஞர்களிடம் கிடையாது. ஒழுக்கம் என்கிற கல்ச்சரே நம்முடைய பெண் பிள்ளைகளிடம் கிடையாது. இதனால பெண் பிள்ளைகளிடம் கூட போதை பழக்க வழக்கங்கள்.
நமது கிராமங்களில், அயல் கிராமங்களில் எத்தனையோ சம்பவங்களை நாம் கண்ணூடாக கண்டோம். பெற்றோர்களது கண்காணிப்பு இல்லை, பொறுப்புதாரிகளுடைய கண்காணிப்புகள் இல்லை. ஒரு பிள்ளை அவன் எந்த நேரத்துக்கு வீட்டுக்கு வருகின்றான், எந்த நேரத்துக்கு வீட்டை விட்டு வெளியேறுகின்றான், அவனுக்கு எந்த இடத்திலிருந்து இந்த பணம் வருகின்றது, இந்த செலவுத்தானங்களை எவ்வாறு செய்கின்றான், இவையெல்லாம் பெற்றோர்கள் கண்காணிக்க வேண்டும். அந்த பிள்ளைக்குரிய பொறுப்புதாரிகள் கண்காணிக்க வேண்டும். மாறாக அந்த பிள்ளை எத்தனை மணிக்கு வீட்டுக்கு வருகிறான் என்பதை பார்ப்பது கிடையாது. இந்த வீதிகளிலேயும் சந்திகளிலேயும் நிற்கக்கூடிய இளைஞர்களுக்கு பெற்றோர்கள் இல்லையா? பொறுப்புதாரிகள் இல்லையா? அவர்களை பொறுப்புகள் பற்றி அல்லாஹ் விசாரிப்பான் இல்லையா? அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த விடயம் சம்பந்தமாக பெற்றோர்களாக இருக்கக்கூடியவர்கள் எங்களுடைய பிள்ளை விடயத்திலும் அல்லாஹ் கேள்வி கணக்கு கேட்க காத்து கொண்டிருக்கின்றார். அந்த கேள்வி கணக்குக்கு நான் சரியாக பதிலளிக்க வேண்டுமாக இருந்தால் எனது பிள்ளையை நான் சரியாக வளர்க்க வேண்டும். இது ஒரு சமூக பொறுப்பு சகோதரர்களே. வெறுமனே எனது பிள்ளைதான் என்று விட்டு விடுவோம். அந்த பிள்ளை வழிகட்டது மட்டுமல்லாமல் அந்த பிள்ளை இன்னும் ரெண்டு பேரை வழிகெடுப்பான், அந்த ரெண்டு பேர் இன்னும் இருபது பேரை வழிகெடுப்பான், அந்த இருபது பேர் இன்னும் இருநூறு பேரை வழிகெடுப்பான். சுப்ஹானல்லாஹ், எவ்வாறு இந்த விடயம் பரவுகின்ற என்று பாருங்கள். இவையெல்லாம் தடை செய்ய வேண்டுமாக இருந்தால், தடுக்கப்பட வேண்டுமாக இருந்தால், பெற்றோர்களாக இருக்கக்கூடியவர்கள், அந்த போதை பாவனைக்கு பயன்படுத்தக்கூடியவர்கள், அவர்களுக்கு பொறுப்புதாரிகளாக இருக்கக்கூடியவர்கள் இதை கண்காணிக்க வேண்டும். எந்த அளவுக்கு என்று சொன்னால், தற்கால இளைஞர்கள் நல்ல டிப்டாப்பாக இருக்கக்கூடியவர்கள் போதை பயன்படுத்தக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். ரோட்டால நம்ம போவோம், ரோட்டால போகக்குள்ள மரிபு போகக்குள்ள கேட்பான், அழகாக கேட்பான், என்ன மௌலவி சோமாரி கேளான்னு கேட்பான். அதே நம்ம இஷாக்கு போகக்குள்ள குரல்ல மாற்றம் வரும், என்ன மௌலவி என்று இழுப்பான். அந்த அளவுக்கு போதை பாவனை. நல்ல பிள்ளைகளாக இருப்பார்கள், பார்ப்பதற்கு நல்ல கியூட்டாக இருப்பார்கள், ஆனால் போதை பயன்படுத்துகின்றார்கள். அவர்களை தற்காலத்தில் போதை பயன்படுத்தக்கூடியவர்களை மதிக்கிறதே கஷ்டமாக இருக்கு. இவன் போதை பயன்படுத்துவானா என்று கொண்டு செல்லக்கூடிய ஒரு நிலைமையில் நம்முடைய சமூகம் போய்கொண்டிருக்கு. அதிகமான போதை பாவனைகள். அது போன்றுதான் இந்த போதை பாவனைக்கு உதவி செய்யக்கூடியவர்கள். சுபஹானல்லாஹ், ஒரு கேவலம் இல்லையா? போதையிலும் குறிப்பாக எல்லா இமாம்களும் எந்த ஒருவருக்கும் மாற்று கருத்து கிடையாது சகோதரர்களே. அந்த சபையாக இருக்கலாம், இந்த சபையாக இருக்கலாம், அந்த கொள்கை சார்ந்தவராக இருக்கலாம், இந்த கொள்கை சார்ந்தவராக இருக்கலாம், எந்த கொள்கை சார்ந்தவராக இருந்தாலும் போதை ஹராம்.
ஆனால் சகோதரர்களே, இந்த போதைக்கு உதவி செய்யக்கூடியவர்கள் எத்தனை பேரை பார்க்கிறோம். ஒரு சிகரெட் வாங்குறதுக்கு ஒருத்தனை ஒரு கடைக்கு ஏத்தி கொண்டு விட்டாலும் பாவம் இல்லையா? ஆனால் நம்முடைய சமூகத்துக்குள்ள சிகரெட்டை விற்கக்கூடியவர்கள் எத்தனை பேர் இருக்கின்றார்கள். அதுபோன்று சிகரெட்டுகளை உருவாக்கக்கூடியவர்கள் எத்தனை பேர் இருக்கின்றார்கள். வீடு சுத்தி கொடுக்கக்கூடியவர்கள் எத்தனை பேர் இதை தொழிலாக செய்கின்றார்கள். சுபஹானல்லாஹ், ஒரு கேவலம் இல்லையா? ஒரு ஹராமான ஒரு விஷயத்தை தொழிலாக செய்கின்றோம் என்று அவர்கள் சர்வ சாதாரணமாக செய்கின்றார்கள் என்று சொன்னால் இவ்வாறுபட்டவர்கள் எப்படி இந்த முஸ்லிம் உம்மத்தாக இருக்க முடியும்? வெறுமனே முஸ்லிம் பேர்தாங்கிகளாக இருந்து கொண்டு இந்த ஹராமான வியாபாரத்தை செய்தால், ஹராமான விடயத்தை செய்தால் எவ்வாறு நான் ஒரு முஸ்லீமாக இருக்க முடியும்? அதிகமானவர்களுடைய வாய்களிலே வார்த்தையாக வருகின்றது, மறுமை நெருங்கிவிட்டது, உலகம் அழியப் போகின்றது. ஆனால் இந்த இஸ்லாத்துக்காக எதை செய்திருக்கின்றோம்? ஹராமான ஒரு விடயத்தை தொழிலாக சர்வசாதாரணமாக பகிரங்கமாக இந்த பாவத்தை செய்கின்றோம் என்று சொன்னால் சுபஹானல்லாஹ், என்ன உம்மத்து! நாம ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்து, ஒரு முஸ்லீம் பேர் தாங்கி என்று சொல்லி எவ்வாறு சகோதரர்களை சொல்வது, எவ்வாறு மார்தட்டுவது? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு மனிதர் பாலைவனத்திலே நடந்து செல்கின்றார். அவரிடம் எந்த ஒரு விடயமும் அல்ல, அவரது வாகனம் காணாத்து விட்டது. அதுபோன்று அவரிடம் சாப்பிடுவதற்கு எந்த உணவும் கிடையாது. ஒரு பரட்டை தலையுடையவராக இருக்கின்றார். அவ்வாறுபட்ட ஒரு நபர் ஒரு துஆ கேட்டால் ஒரு பிரயாணி பிரயாணி ஏற்றுக்கொள்ளப்படும். ஆனால் இவ்வாறுபட்டவர் அல்லாஹ்விடம் துஆ கேட்கின்றார். இவருடைய துஆ எவ்வாறு ஏற்றுக்கொள்ளப்படும் என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கின்றார்கள். அவருடைய அனைத்தும் ஹராமாக இருக்கின்றது. உடை ஹராம், உணவு ஹராம், அவருடைய உடம்பிலே அனைத்தும் ஹராமாக இருக்கின்றது. இவர்களுடைய துஆ ஏற்றுக்கொள்ளப்படாது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். சிகரெட்டை விட்டுவிட்டு, அதுபோல் பீடியை சுத்தி விற்பனை செய்துவிட்டு இந்த பணத்தை எடுத்து தானும் சாப்பிட்டு தனது பிள்ளைகளுக்கும் சாப்பிட கொடுத்தால் அவர்களுடைய அந்த உடம்பில் ஹராம் கலக்கப்படுகின்றது. இவ்வாறுபட்டவர்களுடைய துஆ எவ்வாறு ஏற்றுக்கொள்ளப்படும் சகோதரர்களே? நாளாந்தம் கொலைக்கு துணை போய் கொண்டிருக்கின்றார்கள். எத்தனையோ பேர் கேன்சரில் உயிரிழந்து கொண்டிருக்கின்றார்கள். எத்தனை பேர் புற்றுநோய் ஏற்படுகின்றது புகைத்தலினால். இவையெல்லாம் கொலை செய்வதில்லையா? ஒருவர் உங்களிடம் சிகரெட் வாங்கி கொடுத்த ஒருவர் ஒரு புற்றுநோயால் அவர் மரணித்தால் அவரது கொலையில் அவர் அவர் உயிர் பிரிந்ததில் உங்களுக்கும் பங்கு இருக்கின்றது.
இதெல்லாம் எப்போது சிந்திப்போம் சகோதரர்களே? மரணத்தை நினைத்து ஒரு அச்சம் இல்லையா? அல்லாஹ் மறுமையில் என்னிடம் கேள்வி கணக்கு கேட்பானே என்கிற ஒரு பயம் இல்லையா? அல்லாஹ் குர்ஆனில் குறிப்பிடுகின்றான், தஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா, நன்மையான காரியங்களிலும் இறையச்சத்திலும் நீங்கள் ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்ளுங்கள். மாறாக வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உத்வான், பாவமான காரியங்களில் நீங்கள் ஒருவருக்கொருவர் உதவி செய்யாதீர்கள் என்பதாக அல்லாஹ் குர்ஆனில் குறிப்பிடுகின்றான். மாறாக நாங்கள் ஒவ்வொருவரும் நன்மையான காரியங்களுக்கு அதிகமாக உதவுவதை விட இவ்வாறுபட்ட பாவமான நாச காரியங்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றோம். இவ்வாறுபட்டவர்களுக்கு உதவிகளை புரிகின்றோம், சர்வ சாதாரணமாக அவர்களுடன் நடந்து கொள்கின்றோம். இவ்வாறு பட்டவர்களை நாங்கள் ஒதுக்குவது கிடையாது. இவ்வாறு பட்டவர்களுடன் நாங்கள் எங்களுடைய தாவா பணிகளை செய்வது கிடையாது. மாறாக ஒருத்தர் மார்க்கம் சம்பந்தப்பட்ட விடயத்தில் ஈடுபட்டால் போதும், ஏன் பிரச்சனையை உண்டாக்குறீங்க, ஏன் பித்னாவை உண்டாக்குறீங்க, இவ்வாறுபட்ட கேள்விக்கணைகள் ஏராளம். சுபஹானல்லாஹ். ஆனால் சர்வ சாதாரணமாக சமூக பற்றற்று, சமூக பொறுப்புகளற்று இந்த சமூகத்தை நாசமாக்கி கொண்டிருக்கக்கூடிய வீடு விற்பனையாளர்கள், வீடு முகவர்கள், அதுபோன்று சிகரெட் விற்பனையாளர்கள், அதுபோன்று போதை வஸ்து விற்பனையாளர்கள் இந்த சமூகத்தை சீரழித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது போன்ற விடயங்களை விட்டும் தவிர்த்து நடக்கக்கூடியவர்களாக நாங்கள் ஒவ்வொருவரும் இருக்க வேண்டும். இது வெறுமனே ஒருத்தர் ரெண்டு பேருக்குரிய விஷயம் அல்ல, இது ஒரு சமூக கடமை, சமூகத்தினுடைய பொறுப்பு. எமது முஸ்லிம் உம்மத்துகள், முஸ்லிம் கிராமங்கள் அதிகமாக தற்போது அதிகமாக போலீஸ் போலீஸில் கேட்டு பாருங்க, அதுபோன்று பாதுகாப்பு தரப்பினரிடம் கேட்டு பாருங்க, முஸ்லிம் பேர்தாங்கிகள் முஸ்லிம்களிடம் அதிகமாக போதை பாவனைகள். எமது சமூகமானது அலங்கோலமாகி போய்க் கொண்டிருக்கின்றது. எமது சமூகமானது மார்க்கத்தை விட்டும் வழி தவறி மார்க்கம் எங்கேயோ வைத்து ஒழுக்கம் என்கிற ஒன்றே இல்லை. இதற்கெல்லாம் காரணம் வித்தாக இருக்க இருக்கிறது ஒரு போதை பாவனை. இந்த போதை பாவனையை ஒரு கிராமத்தில் நாம் இல்லாதொழித்தால், இந்த விடயத்தில் நாங்கள் சரியாக இருந்தால் எங்களது இளைஞர் சமூகத்தை நாம் என்ன செய்யலாம், பாதுகாத்திடலாம். இளைஞர் சமூகம் ஒரு சமூகத்தில் பாதுகாக்கப்படுமாக இருந்தால் அந்த சமூகம் நல்ல ஒரு நிலைக்கு கொண்டு செல்லப்படும். பள்ளி வாயில்களோடு தொடர்பு படக்கூடிய ஒரு சமூகம், ஒரு இளைஞர் சமூகம் உருவாக்கப்படுமாக இருந்தால் அந்த கிராமமும் அந்த பள்ளி வாயிலும் அந்த ஏரியாவும் நல்ல முறையில் நடந்து கொள்ளும், நல்ல ஒரு நிலைக்கு கொண்டு போய் செல்லும். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த விடயத்தை கருத்தில் கொண்டு இந்த போதை விடயத்தில் நாங்கள் ஒவ்வொருவரும் இதை இல்லாதொழிக்க வேண்டும் முற்றுமுழுதாக என்பதில் உறுதி போன்று நடக்கக்கூடியவர்களாக என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.